Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு திருமண பொருத்தம் பற்றிய உண்மைகள், பொருள்களுக்கான சில விளக்கங்கள். திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது? இன்றைய பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய கவலையை வந்து திருமண பொருத்தம் பார்க்கறது, பெண்ணுக்கு மரன் தேடுறது, பையனுக்கு பொண்ணு தேடுறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குது. இதுக்காக வந்து ஏன் ஜோசியர்கிட்ட போயிட்டு ஏன் செலவு பண்ணணும்? அதுதான் ஆன்லைனில் நிறையா வந்துடுச்சு. ஏன்னா எல்லாமே வந்துட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி திருமண பொருத்தத்தையும் ஆன்லைன்லேயே பார்த்து நம்ம செலவை மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெற்றோர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஆன்லைனில் பொருத்தம் பார்க்கறதுனா எவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதற்கான விளக்கம் தான் இது வந்துட்டு. ஃபஸ்ட்டு வந்து இந்த திருமண பொருத்தங்கள் அப்படின்றது வந்து இந்த 10 பொருத்தம் ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ கர்நாடகாவில் எடுத்துட்டால் 38 பொருத்தம் பார்க்குறாங்க. நம்ம தென் தமிழகத்துலலாம் வந்து 15 பொருத்தம், 18 பொருத்தம், 12 பொருத்தம், நார்த் இந்தியாவிலேயும் 27 பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு வாழ்வியல் நம்பிக்கை வழி வழியாக வந்து நம்பிக்கைகள் இத்தனை பொருத்தம் பார்க்கறது அப்படின்றது இருக்குது. மொத்தத்தில் வந்து இப்போ நம்ம வட தமிழகத்தில் வந்து 10 பொருத்தம் தான் முக்கியம். நம்ம வந்து 12 பொருத்தம் பார்க்குறோம் வந்துட்டு வழக்கமாக வச்சுட்ருக்கோம். நம்ம வந்து இந்த ஜோதிடத்துறையில் 30 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறோம். என்னுடைய அனுபவத்தில் வந்து இந்த 12 பொருத்தமும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த 12 பொருத்தங்களும் தான் உண்மையாக இந்த 12 பொருத்தங்களை தாண்டி என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத வச்சுட்டு நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். முக்கியமாக வந்து ஜாதக பொருத்தம் அப்படின்றது வந்து இந்த 10 பொருத்தத்தில் இல்லைங்க. இந்த 10 பொருத்தம் அப்படின்றது வந்து ஒரு நல்ல தீர்வு கிடையாது. இந்த 10 பொருத்தம் இல்லாமையும் திருமணம் பண்ணலாம் ஒருத்தருக்கு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? இந்த 10 பொருத்தத்துக்காக தான் நாங்கள் வந்து 50 பொண்ணு பார்க்குறோம், 50 மாப்பிள்ளை பார்க்குறோம், இப்படிலாம் ஓடிட்டு இருக்கு. இது வந்துட்டு இப்படி இதெல்லாம் நிறைய சொல்கிறீங்களா? ஆமாம், உண்மைதான். பொருத்தம் பார்க்கறது அப்படின்றது வந்து ஜாதக ரீதியாக பார்க்கணும். ரெண்டு பேருடைய ஜாதகங்களும் ஒரு ஆண் பெண்ணுடைய ஜாதகத்தை ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுட்டு ஜாதக ரீதியாக வந்து கேந்திரங்கள், கோணங்கள், அதனுடைய ஒற்றுமைகள், வேற்றுமைகள், அந்த கேந்திர கோணங்களுக்கான கிரகங்களுடைய நட்பு, பகை, நேசம் சம்பந்தப்பட்டது. அந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ ஜென்ம ஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த இடத்துக்குரிய சுத்தம், பெண்களுக்கு 7ஆம் இடம், 8ஆம் இடம், ஆண்களுக்கும் 7ஆம் இடம், 2ஆம் இடம், நான்காம் இடம். இரண்டு பேருக்குமே வந்து சுகத்தை அளிக்கக்கூடியது நான்காம் இடம். ஸோ அந்த நான்காம் இடத்துக்கான அதிபதி நான்காம் இடம். இது எல்லாமே வந்து ஜாதக ரீதியாக வந்து நம்ம வந்துட்டு ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்க்கணும். அது நிறைய சூட்சமங்கள் இருக்குது. ஆன்லைனில் ஃபீட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஒரு தொழில்நுட்ப வல்லுநராக வந்து ஏற்கனவே அவங்க படித்த பஞ்சாங்கத்தில் படித்தது இதெல்லாம் வந்துட்டு ஒரு அனுமானத்தில் வந்து அவங்க ஃபீட் பண்ணி வைக்கிறாங்க. இதுலேயே வந்து நம்ம திருமண பொருத்தத்தை 10 பொருத்தத்துலேயே வந்து தின பொருத்தத்துக்கும் மகேந்திர பொருத்தத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதே கவுண்டிங் தான். ஒரு உதாரணத்துக்கு வந்து 2 4 6 8 அது மாதிரி தான் நிறைய இருக்கும். இதில் வந்து இப்போ 20வதா வந்துச்சுனாக்கா ஒரு பொருத்தம் இருக்கும். அதில் ஒன்றுத்தில் இருக்கும், ஒன்றுத்தில் இருக்காது. அந்த மாதிரி வந்து ஒரு சில இத்தனாவதாக வந்தாக்க தின பொருத்தம் இருக்கும், இத்தனாவதாக வந்தாக்க அது இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து ஆதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த 10 பொருத்தத்துக்குமான ஆதி வந்து பொதுவாக சொல்லியிருக்காங்க. தினசரி படலம், அப்புறமா வந்து மகேந்திர சம்பத்து விருத்தி, புத்திர சந்தான பாக்கியம், மாங்கல்ய பலம், நாடி, வேதை, இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. பட் அந்த கவுண்டிங்க்கான விஷயங்கள் வந்து எந்த ரகசியத்துலையும் ஜோதிடத்தில் இது வரைக்கும் இல்லை, நாம் தேடின வரைக்கும். அதனால் வந்து நம்ம இந்த ஜோதிட பொருத்தம் அப்படின்றது வந்து ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். கட்ட ரீதியாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கான அந்த பலன்களை வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும், ஆய்வு செய்யணும். அதுக்கப்புறமா தான் வந்து ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்க்கணும். இந்த 10 பொருத்தம் இல்லைனாலும் ஜாதக ரீதியாக ரெண்டு பேருக்கும் வந்து ஒற்றுமைகள் நிறைய இருந்துச்சுன்னா தசாபக்தி கணக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து அது இருந்துச்சுன்னா ரெண்டு பேருடைய வாழ்க்கையை வந்து ஆனந்தமாக பல பேர பிள்ளைகள்லாம் எடுக்கிற அளவுக்கு வாழ்ந்துருப்பாங்க. இது என்னுடைய அனுபவ உண்மை. நான் பார்த்து திருமணம் வச்சவங்களும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 பேர் 6000 பேருக்கு மேலே வந்து திருமணமே நம்ம பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 30,000 பேருக்கு நம்ம ஜோதிடம் பார்த்துருக்கோம், பலன்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த அனுபவ ரீதியாக நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது வந்து இந்த 10 பொருத்தம் அப்படின்றது வந்து ரெண்டாம் பட்சம்தான். இந்த 10 பொருத்தத்தை மட்டுமே நம்பி நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு பொண்ணு பார்க்கறது, இஷ்டத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கறது, நீங்களாவே ஆன்லைனில் வந்து 2 நட்சத்திரத்தையும் போட்டு பொருத்தம் இருக்கா, இல்லையா, ஒன்று கேன்சல் அப்படின்னு. ஏன் நம்ம வந்து வட தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஃபாலோ பண்ணுற ஆற்காடு வாக்கிய பஞ்சாங்கத்துலேயுமே வந்து கடைசி பக்கத்தில் வந்து பெண்ணுக்கு ஏற்ற ஆண் ஜாதகம்னு சொல்லிட்டு ஒரு பொருத்தத்துக்கான ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்க. 27 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பாதத்துக்கும் போட்டு ஒரு 108 காலமாக அதை பிரித்து இந்த இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் இருந்தால் பொருந்தும், இது பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்ட்டு போட்டு 8 பொருத்தம், 9 பொருத்தம், 5 பொருத்தம், 4 பொருத்தம், இது சேரும், இது பொருந்தும், பொருந்தாது அப்படின்னு. ஏன் அவங்களே அந்த தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இந்த கவுண்டிங் மட்டுமே வந்து திருமண பொருத்தத்துக்கு ஆகாது. இந்த 10 பொருத்தம், 12 பொருத்தம், 38 பொருத்தம் மட்டுமே வந்து அது வந்து 20லேருந்து 30% தான் அது வந்து உண்மை. அது வந்து நம்ம முற்றிலுமாக வந்து அதை மட்டுமே நம்பி பண்ணக்கூடாதுன்றதுடைய விழிப்புணர்வு தான் வந்து இந்த பதிவு வந்துட்டு. ஆக ரெண்டு பேருடைய பொருத்தங்கள் நம்ம பார்க்கும்போது வந்து ரெண்டு பேருக்கும் கட்ட ஜாதக ரீதியாக வந்து உள்ள பொருத்தங்களை தான் பார்க்கணும். அதனால் வந்து தயவு செய்து பெண் பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளையும் பெற்ற பெற்றோர்கள் இந்த பெண் பார்க்க இந்த ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதுல வந்து சிக்கனம் பார்க்காதீங்க. ஏன்னா பல லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ண போகிறீங்க ரெண்டு பேருக்கும். அதில் வந்து ஒரு 100ல் ஒரு பங்கு நீங்கள் பொருத்தம் பார்க்கறதுக்காக ஜோதிடருக்கு செலவு பண்ண போகிறீங்க. அதனால வந்து அவங்களுடைய வாழ்க்கை அஸ்திவாரமே இதுதான். இது மூலம் இது அஸ்திவாரத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக பண்ணால் தான் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியான ஆடம்பர பங்களாக்கள் அதை கட்ட முடியும். நல்ல பெரிய வரவேற்பு, பெரிய இத்தனை சவரன், 50 சவரன், 100 சவரன், ஆடம்பரமான கல்யாணம் பண்ணி மண்டபத்தில் கல்யாணம், 1000 பேரை வர வச்சு 10,000 பேரை வச்சு கல்யாணம், எல்லாத்துக்குமே அடிப்படை அப்படின்றது ஆதாரம் முடிச்சு அப்படின்றது வந்து இந்த பொருத்தம் பார்க்கறது தான். இந்த பொருத்தம் பார்க்கறது இந்த 10 பொருத்தம் மட்டுமே பார்க்காதீங்க. அது ஒரு 20% மட்டும்தான் வேலை செய்யும். ஜாதக ரீதியாக பார்க்கணும். அது இல்லாமல் இப்போ இந்த சமீப காலத்தில் வந்து இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி காலத்தில் வந்து இந்த ராகு கேது தோஷம், அது விஷயமா சர்ப்ப தோஷம், நாகதோஷம், இது சம்மந்தமாக வந்து நிறைய ஜாதகங்கள் வந்து ரிஜெக்ட் ஆகுது. யாரோ ஒருத்தர் வந்து தவறாக வந்து அதை பரப்பி விட்டுருக்காங்க. லக்னத்துலேயோ ரெண்டாம் இடத்துலையோ ராகுவோ கேதுவோ இருந்தாக்கா அவங்க 7ஆம் இடம் 8ஆம் இடத்துல அப்படியே மாறி வரும். இங்கே ராகு இருந்தால் அங்கே கேது, அங்கே கேது, இங்கே கேது இருந்துச்சுன்னா அங்கே ராகுன்னு. இந்த மாதிரி அமைப்புள்ள ஒரு ஜாதகருக்கு அதே மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு பெண்ணை தான் இல்லை ஒரு ஆணை தான் சேர்க்கணும். பொருத்தம் வந்து அதுதான் சரியாக வரும், மற்றதெல்லாம் வந்து அது சரியாக வராது. அதே அமைப்புள்ள ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், அப்படி பிள்ளை ஆணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு தவறான ஒரு மூட நம்பிக்கையை சில ஜோதிடர்கள் பரப்பியிருக்காங்க. தயவு செய்து அது மாதிரி பண்ணாதீங்க. ஜோதிடத்தில் கொஞ்சம் முழு அறிவு பெற்று அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த ராகு கேது சர்பதோஷம் நாகதோஷம் அப்படின்றது வந்து லக்னத்திலேயோ ரெண்டாம் இடத்துலையோ முறையே 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ இருந்தால் அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் திருமணம் தாமதமாக நடக்கும். அதை தவிர வந்து திருமணத்துக்கும் அந்த கிரகங்களுக்கும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேற எந்த இதுவும் பண்ணாது. அந்த திருமணத்தை வந்து தாமதப்படுத்தும். ராகுவோ கேதுவோ லக்னத்திலேயோ கேதுலையோ ரெண்டாம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ அந்த மாதிரி மாறி இருந்துச்சுனாக்கா 27 வயசுக்கு அப்புறம் தான் திருமணம் அப்படின்றது தான் வந்து ஒரு பொதுவான நியதி. அதுலேயே வந்து குரு சேர்ந்திருந்தா இல்லை குரு பார்த்துருந்தா 1ஆம் வீட்டையோ 2ஆம் வீட்டையோ குரு பார்த்துருந்தா நிச்சயமா வந்து அந்த தோஷமும் கிடையாது. இல்லை குரு சாரம் நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலும் அந்த தோஷம் கிடையாது. லக்னத்துல குரு இருந்தாலோ ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாலோ இந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆயிடும். நாகதோஷமும் களத்திர தோஷம் காலசர்ப தோஷம் இதெல்லாமே வந்து அது குரு சம்பந்தப்பட்டிருந்தால் நிவர்த்தி ஆகிவிடும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம வந்து தீர்மானம் பண்ண முடியும். இது கம்ப்யூட்டரில் ஃபிட் பண்ணி ஆன்லைனில் ஜாதக பொருத்தம்ன்றது வந்து இதுக்கெல்லாம் தெரியாது. உங்கள் ஜாதகத்தை பற்றி அதுக்கு தெரியாது. மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, 10 பொருத்தம் இருக்குதா இல்லையா, 4 பொருத்தம் இருக்குது, 5 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குன்னு துப்பி தள்ளிடும் வந்துட்டு. அது மட்டுமே என்னுடைய நல்ல ஒரு 2 ஜாதகங்கள் இணைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்காம போயிடும். தயவுசெய்து பெற்றோர்கள் அதை மனசில் வச்சுங்க. இந்த வீடியோ அவசியம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த உண்மையை எல்லாருக்கும் சொல்லுங்கள். இந்த இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஆணுக்கோ இல்லை பெண்ணுக்கோ வந்து இதனாலேயே திருமணங்கள் தடைப்படுது, நல்ல வரன்கள் மிஸ் ஆகுது. அதில் வந்து ஒரு நல்ல காரியம் நீங்கள் பண்ண மாதிரி வந்து இது எல்லாருமே வந்து அந்த மூட நம்பிக்கைகளை ஒழிக்க, எப்படி வந்து இந்த மூல நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இதெல்லாமே வந்து ஒரு மூட நம்பிக்கை பரவிக்கிட்டு இருக்கோ, அதை விட பல பங்கு ஒரு புரளி இந்த வீண் வதந்தி பரவிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு பெற்றோர்கள்ட்ட. தயவு செய்து மனசில் வச்சுங்க. அப்படியாப்பட்ட எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ராகு கேது இருக்கிற எந்த அமைப்பில் இருக்கிறதோ அதே அமைப்பில் தான் கூட இருக்கிற ஆணையோ பெண்ணையோ இணைக்கணும் அப்படின்றது வந்து மிக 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 தவறான ஒரு கருத்து, வதந்தி, புரளி, மூட நம்பிக்கை. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி செவ்வாய், இப்போ செவ்வாய் தோஷத்தினுடைய அந்த தாக்கியது வந்து குறைஞ்சி போச்சு. இந்த ராகு கேதுனுடைய புரளி தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தயவு செய்து மக்களே, உறவுகளே, இந்த ஜோதிடர்கிட்ட உங்களுக்கு அருகில் உள்ள ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட, அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கிட்ட போய் உங்களோட வரன்களை ரெண்டு பேருடைய ஜாதகத்தை காமிங்க. அதில் வந்து பொருத்தமாக ஜாதக ரீதியாக இருக்குதுன்னு சொன்னாக்கா வந்து நிச்சயமாக திருமணம் பண்ணுவீங்க. இந்த 10 பொருத்தத்தை மட்டுமே நம்பி வாழ்க்கையிலே அவங்க எதிர்காலத்தை பாழாக்கிடாதீங்கன்னு சொல்லி மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.